அண்ணா, இந்த பீச்சை பத்தி எனக்கு இன்னும் நல்லா தெரியணும்னு நினைக்கிறேன். இந்த பீச்ல என்னென்னலாம் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் விலாவரியா சொல்றீங்களா?
நம்ம பீச்சுக்கு போலாம். அப்ப நான் ஒவ்வொரு பொருளையும் நல்லா விலாவரியா சொல்றேன்.
ஆ சரிண்ணா. ஆமா, அது என்ன உருண்டையா ஒரு பில்டிங் மேல இருக்கு?
அது வந்து ரேடார் ஸ்டேஷன்மா.
ஆமா, அது என்னதுண்ணே ஒரு லைட் மாதிரி எரியுது அதுல?
அது லைட் ஹவுஸ்மா.
லைட் ஹவுஸ் இருக்குல்ல, அதுல ஏன் லைட் எரியுது?
அது ஏன்னா.
இருங்க நான் சொல்றேன். அது ஏன்னா நைட்டு நேரத்துல ஒரே இருட்டா இருக்கும்ல, அங்க அங்க வந்து கடல்ல வந்து எங்கேயும் வழி தெரியாத கப்பல்லாம் இருக்கும்ல, அதை வந்து நம்ம கரைக்கு கொண்டு வரதுக்கு தான் இந்த லைட் ஹவுஸ் வச்சிருக்காங்க.
சூப்பர் அண்ணி, அங்க பாருங்க நிறைய கடையெல்லாம் இருக்கு, சூப்பரா இருக்கு. ஐ, பார்க்ல ஃபவுண்டைன் இருக்கு. இது புஷ்ஷுன்னு போகுது, அது பேர் என்னது? அது வாட்டர் ஃபால்ஸ்மா. ஆ சரி அண்ணி. ஐ, அங்க யானை நிக்குது. இங்க பலூன்லாம் அதிகமா இருக்கு. லைட் ஹவுஸ் கிட்ட என்னமோ மண்டபம் மாதிரி வேவ் வர மாதிரி நல்லா பெருசா இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. அது என்னது? சுனாமில வந்ததுல சில பேர் எல்லாம் இறந்தாங்களே, அவங்களுக்காக கட்டப்பட்ட நினைவு மண்டபம். ஆ சரி அண்ணி. ஹை, கார் பொம்மைலாம் சுத்துது. வேவ்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு எனக்கு மிஸ் சொல்லி தந்திருக்காங்க. ஆனா அதுக்கு என்னமோ காமெடியான ரீசன் இருக்குன்னு சொன்னாங்க. அது என்னது? அது வந்து பெண் பெண் அலை இருக்கும்ல, அது வந்து குட்டியோண்டு வரும். ஆண் அலை வந்து நல்லா பெருசா வரும். அந்த ஆண் அலை வந்து பெண் அலைய பிடிக்கணும், அதான் போட்டி. அதனாலதான் வேவ்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அது ஒரிஜினல் ரீசன் கிடையாது கண்மணி. சூப்பரா இருக்கு அண்ணி, காமெடியா இருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் அழுத்திடுங்க. அப்பதான் நான் பண்ற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். Bye, thanks for வாட்சிங். See you, stay safe. Wear mask, keep social distance. Bye.